Hello guys, welcome back to STECH MOVIE. இன்றைக்கி அந்த வீடியோவில் எந்த மாதிரி படம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, அதாவது ஒரு டாப் செவன் ஹாரர் த்ரில்லர் படம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் ஒரு ஒரு மூவி வந்து ரொம்ப பயங்கரமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப த்ரில்லர் படம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் எதுவுமே சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ கைஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். டாப் ஒன்ல என்ன படம் பார்க்க போகிறோம்னா, தமிழில் ரிலீஸ் ஆன ஜென்ம நட்சத்திரம். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆச்சு. இப்போ தான் ரீசெண்டாக வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இது வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர் படம். இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங் சீன்லேயே ஹீரோவும் ஹீரோயினி அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு வந்து சின்ன வயசுலேயே இருந்து டேரக்டர் ஆகணுன்றது ஆசை. அதுக்காகோசரம் ஒரு ப்ரொடியூசரை வந்து தேடிட்டு இருக்காரு. ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபாய் யாருன்னா ஒரு ஸ்பெண்ட் பண்ணால் ஒரு படம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசர் தேடிட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி காட்டுறாங்க. அந்த அரசியல்வாதி கிட்ட கீழே வேலை செய்கிற ஒரு நபர் காட்டுறாங்க. அந்த நபருக்கு வந்து ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அந்த சின்ன குழந்தைக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைக்கு வந்து ஹார்ட் பேஷண்ட். குழந்தைக்கு ஹார்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நாற்பது லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இப்படியே ஒரு சீன்லாம் போயிட்டு இருக்கப்பவே திடீர்னு வந்து அந்த அரசியல்வாதி கிட்ட கீழே வேலை செய்கிற நபர் வந்து உயிருக்கு போராடின்னு வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்க. அது என்ன விஷயம், அதுக்கப்புறம் இவங்களே எதிர்பார்க்காத அளவுக்குலாம் நிறைய சம்பவங்கள்லாம் இந்த படத்தில் வந்து நடக்குது. இந்த படம் வந்து யார் டைரக்ட் பண்ணுதுன்னா, ஒரு நொடி கிரைம் த்ரில்லர் படம் எடுத்த நம்ம பி மணிவர்மன் தான் இந்த படம் வந்து எடுத்திருக்காரு. இந்த படத்தோட பாசிட்டிவ் சொல்லிடலாம். இந்த படத்தில் வந்து எல்லா கேரக்டருமே ஓரளவுக்கு நீட்டாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் ஒரு ரெண்டு மூணு ட்விஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. படத்தில் வந்து லாஸ்ட் சீனில் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ரொம்ப ஹாரராக காட்டியிருந்தாங்க. இந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசான் பிரைமில் டென்ட் கோட்டை ஓடிடியில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இந்த படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ரெண்டாவதாக என்ன படம் பார்க்க போறோம்னா, இப்போ தான் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன இந்திரா. இது வந்து இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு கிரைம் த்ரில்லர் ஹாரர் மூவி. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. ஆனால் இப்போ வந்து அவர் போலீஸ் ஆஃபீஸராக இல்லை, சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஹீரோ வந்து ஒரு நாள் ட்ரிங்க் பண்ணிட்டு போலீஸோட கார் எடுத்துட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலே போலீஸுங்களாம் சேர்ந்து நம்ம ஹீரோ வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதனாலே நம்ம ஹீரோ வந்து ஃபுல்லாக ட்ரிங்க் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ட்ரிங்க் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் கண்ணே ஒரு நாள் ஏந்து பார்க்குறப்போ கண்ணே அவருக்கு தெரியாத போயிட்டு இருக்கு. இது வந்து டாக்டர் கிட்ட போய் செக்அப் பண்ணி பார்க்குறாரு. இதுக்கு வந்து குடிதான் காரணம் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருக்காரு. நம்ம ஹீரோட வீட்டில் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, லவ் மேரேஜ் ஆன ஹீரோனி தான் இருக்காங்க. இப்படியே நம்ம ஹீரோட ஸ்டோரி அப்படியே ஒரு பக்கம் இருக்குவே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து ரெண்டு மூணு கொலை வந்து ஒரே பேண்டல்ல நடக்குது. கொலை பண்ணுற வில்லன் வந்து நம்மளுக்கு காமிச்சிடுறாங்க. ஆனால் போலீஸ்க்கு வந்து அந்த வில்லன் வந்து தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹீரோவுக்கே தெரிஞ்ச நபர் வந்து அந்த வில்லை வந்து கொலை பண்ணிடுறான். இதுக்கப்புறம் தான் அந்த வில்லனை நம்ம ஹீரோ வந்து பை வாங்கினாரா இல்லையா, அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாரா இல்லையான்றதான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் நடித்த நம்ம ஹீரோ வந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சென்ட்ரலில் நிறைய எமோஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து ரொம்ப பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. த்ரில்லர் காரணமான நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக்கு அவ்வளோ சூப்பராக கொடுத்துருந்தாங்க இந்த படத்தில். இந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சன் நெக்ஸ்ட்டில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இதோட ஐஎம்டிபி ரேட்டிங் என்ன கொடுத்துருக்காங்கன்னா டென்னுக்கு சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இந்த படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து மூணாவதாக என்ன படம் பார்க்க போகிறோம்னா தமிழ் படமான ஹவுஸ்மேட்ஸ். இப்போ தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இது வந்து ஒரு காமெடி கலந்த ஒரு ஹாரர் த்ரில்லர் படம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்குறாரு. அதுவும் எதுக்காக வாங்குறாருன்னா, நம்ம ஹீரோ வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்காரு. நம்ம ஹீரோயின் வீட்டில் வந்து லவ் பண்ணுற விஷயம் தெரிஞ்சு ஒத்துக்காத இவங்க ரெண்டு பேருமே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு தனியாக அப்பார்ட்மெண்ட் வாங்கி நம்ம தங்க வைக்கணுன்ட்டு நம்ம ஹீரோ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட் வாங்கி வச்சிருக்காரு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹீரோயின் தனியாக இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து நிறைய அமானுஷங்கள்லாம் நடக்குது. இது ஒரு பக்கம் இருக்கவே இன்னொரு பக்கம் இன்னொரு ஃபேமிலி காட்டுறாங்க. அந்த ஃபேமிலியில் ஒரு அப்பா அம்மா ஒரு சின்ன பையன் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வீட்டில் வந்து நிறைய அமானுஷங்கள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் இவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்ன தொடர்பு, உங்க ரெண்டு பேர் வீட்டில் என்ன அமானுஷம் நடக்குது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் நடித்த எல்லாரும் ஆக்டிங்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஹாரராக காமிச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் காமெடி கலந்த ஒரு சீக்வன்ஸ்லாம் இந்த படத்தில் வந்து காமிச்சிருந்தாங்க. அதாவது படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கடைசி கிளைமேக்ஸ் வரையும் எங்கேயுமே போர் அடிக்கல. படத்தில் வந்து நீங்கள் ஃபேமிலியோடவே பார்க்கலாம். இந்த படம் எதில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஜி ஃபைவ்ல தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இந்த படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஐஎம்டிபி ரேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா டென்னுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நாலாவதாக என்ன படம் பார்க்க போகிறோம்னா தெலுங்குல ரிலீஸ் ஆன பரதா. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இப்போ தான் ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆச்சு. இது வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர் படம். இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங் சீன்ல ஒரு வித்தியாசமான ஒரு கிராமம் காட்டுறாங்க. அந்த கிராமத்தில் வந்து ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களை எல்லாமே ஃபேஸ் வந்து கவர் பண்ணி தான் இருக்கணும். அதாவது பரதா தான் போட்டுட்டு இருக்கணும். வெளியில் இருக்கிற கிராமத்து ஆண்களுக்கு யாருக்குமே அவங்க வந்து ஃபேஸ்லாம் காட்டக்கூடாது. அவங்களுடைய ஃபேமிலிக்குள்ள மட்டும்தான் காட்டிக்கலாம். கிராமத்தில் இருக்கிற யாருக்குன்னா ஃபேஸ் வந்து காட்டணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து கிராமத்தோட ரூல்ஸு. இப்போ எதுக்காக இந்த ஸ்ட்ரிக்டாக இரு ரூல்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்ட்டு இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதே கிராமத்தில் சின்ன வயசுலேருந்து வளர்ந்த நம்ம ஹீரோயினி வந்து காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு லவ் வேறு இருக்குது. ரெண்டு பேருக்குமே என்கேஜ் நடக்க போகுது. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹீரோயின் வந்து வயல் காட்டுக்காக நடந்து போயிட்டு இருக்க போது காற்று அடித்து அந்த பரதா வந்து கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் யாருமே அந்த இடத்துல இல்லைன்ட்டு நம்ம ஹீரோயினி நடந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயின் என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு யாரோ அந்த ஃபேஸ் பார்த்துட்டு வந்து பரதா வந்து ஏட்டிட்டு நடந்து போயிருக்காங்க அப்படின்ட்டு வந்து யாரோ ஊர் மக்கள் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் கிட்ட இருந்து நம்ம ஹீரோயினி வந்து இந்த தண்டனையிலேருந்து தப்பிச்சாங்களா இல்லைன்ட்டு தான் இந்த படத்தோட மீதி கதை. ஸோ கைஸ், இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் நடிச்ச இந்த தர்ஷனா சங்கீதா அவங்களோட கேரக்டர்லாம் ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் கிளைமேக்ஸ்லேருந்து லாஸ்ட்ல வரையும் எங்கேயுமே போர் அடிக்காத வச்சிருந்தாங்க. கிளைமேக்ஸில் இருக்கிற த்ரில்லர் சீன்லாம் இதில் வந்து சூப்பராக காமிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் முக்கியமான சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்கிற பேக்ரவுண்ட் மியூசிக் தான். படத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இதோட ஐஎம்டிபி ரேட்டிங் என்ன கொடுத்துருக்காங்கன்னா டென்னுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஒன் கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இந்த படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அஞ்சாவது என்ன படம் பார்க்க போறோம்னா த சர்ஃபர். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இப்போ தான் ஓடிடியில் வந்து ரீசெண்டாக தமிழ் டப்பில் வந்து விட்டுருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோ வந்து சின்ன வயசு இருக்கும்போது இந்த பீச் ஓரமாக ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து டெத் ஆயிடுறாரு. டெத் ஆகிட்ட பிறகு இந்த கிராமத்தை விட்டு நம்ம ஹீரோ வந்து போயிடுறாரு. போயிட்டு பிறகு ரொம்ப நாள் கழிச்சு வந்து நம்ம ஹீரோவே அவங்களுடைய பையன் இட்டுன்னு வந்து திரும்பி அந்த பீச் பக்கம் வராரு. ஏன்னா அந்த பீச் ஓர பக்கத்தில் இருக்கிற ஒரு வில்லா வாங்கறதுக்கோசரம் வராரு. அதுக்கப்புறம் தான் அந்த பீச்சில் இருக்கிற ஒரு ரவுடி கேங்ஸ் எல்லாம் காட்டுறாங்க.
அந்த ரவுடி கேங்லாம் வந்து நம்ம ஹீரோ கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. கடைசியாக வந்து அந்த வில்ல கேங்லேருந்து நம்ம ஹீரோ வந்து தப்பிச்சாரா இல்லையான்ட்டு தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படம் வந்து ஸ்க்ரீன் பிளேலாம் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ரொம்ப பரபரப்பாகவும் இருந்துச்சு. ரவுடி கேங் சீன்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இந்த படத்தில் வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் இருக்கிற நம்ம ஹீரோ வந்து இந்த ஆக்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாரு. நீங்கள் இந்த படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லைன்ஸ் கெட் பிளேல தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இதோட ஐஎம்டிபி ரேட்டிங் என்ன கொடுத்துருக்காங்கன்னா டென்னுக்கு சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இந்த படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஆறாவதாக என்ன படம் பார்க்க போறோம்னா தெலுங்கு படமான மா ஊரி பொலிமேரா. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இது வந்து ஒரு மிஸ்ட்ரி ஹாரர் படம். இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோட அண்ணன் வந்து காட்டுறாங்க. ஹீரோட அண்ணன் வந்து ஒரு ஆட்டோ வச்சுட்டு இருக்காரு. அந்த ஆட்டோ தான் நம்ம ஹீரோட பைப்பு. அது மட்டும் இல்லாமல் யாருன்னா உதவின்னு கேட்டால் செய்யக்கூடிய நபராகவும் இருக்காரு. அவரோட தம்பி தான் நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோ வந்து இந்த ஊரோட கான்ஸ்டபிளாக இருக்காரு. அதாவது ஊர்ல வந்து பில்லு சூனிய வேலைலாம் நிறைய நடக்குது அப்படின்ட்டு வந்து ஒரு பேச்சு வேற நடக்குது. அதுக்கு கை துணையாக தான் நம்ம ஹீரோட அண்ணா இருக்காரு அப்படின்ட்டு வந்து ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க. அதனால ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நம்ம ஹீரோட அண்ணா வந்து கொலை பண்ணிடுறாங்க. மன உளைச்சல் ஆன நம்ம ஹீரோ வந்து எதுக்காக கொலை பண்ணாங்க, ஒரு அப்பாவை போட்டு கொலை பண்ணிட்டாங்களேன்ட்டு நம்ம ஹீரோ வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த உண்மையான பில்லு சுனி வேலை யார் செய்யறாங்கட்டு தான் நம்ம ஹீரோவை கண்டுபிடிக்க ஆரம்பிப்பாரு. கடைசியாக அந்த உண்மையான பில்லு சுனியம் செய்யற வந்து நம்ம ஹீரோ வந்து கண்டுபிடிச்சாரா இல்லையான்ட்டு தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நடித்த நம்ம ஹீரோ வந்து அவங்க அண்ணனோட கொலை பண்ணிட்டாங்களா கொசரன்ட்டு அந்த உண்மையான பில்லு சூனியம் செய்யறவனை வந்து தேடி பிடிக்கிற விதம்லாம் சூப்பராக காமிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கும். ஆனால் நல்லா எங்கேயுமே போர் அடிக்கல. ஆனால் செகண்ட் ஹாஃப்லேருந்து தான் ரொம்ப த்ரில்லராக இந்த படத்தில் வந்து காமிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த படத்தில் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஜியோ ஹாட்ஸ்டார் இருக்குது. ஆனால் தமிழ் டப்பிங் இல்லை, இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸோடு இருக்குது. நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பாருங்க. இதோட ஐஎம்டிபி ரேட்டிங் என்ன கொடுத்துருக்காங்கன்னா டென்னுக்கு செவன் பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸ் இருந்தால் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை வந்து பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கைஸ், லாஸ்ட்டாக என்ன படம் பார்க்க போறோம்னா த மூன். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இது வந்து ஒரு சவுத் கொரியன் மூவி. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, நிலாவில் நம்ம நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து முதல் முதல்ல காலை வச்ச மாரி ரெண்டாவதாக நம்ம வந்து சவுத் கொரியா நபராக தான் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து விண்வெளிக்கு வந்து போகிறாங்க. விண்வெளிக்கு போகிறப்ப போனவங்க வந்து மூணு பேருமே இறந்து போயிடுறாங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கிறாங்க. திருப்பி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து திருப்பி மூணு பேர் வந்து விண்வெளிக்கு வந்து அனுப்புகிறாங்க. விண்வெளிக்கு போகிறப்பவே அங்கே ரெண்டு பேர் இறந்து போயிடுறாங்க. ஒரே ஒருத்தர் தான் அந்த நிலாவில் வந்து கால் பதுக்கி வைக்கிறாரு. அதுவும் அது யாருன்னா நம்ம ஹீரோ தான் நிலாவில் வந்து மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்ட ஹீரோ கடைசியாக வந்து அந்த நிலாவிலேருந்து நம்ம பூமிக்கு வந்தாரா இல்லையான்றது இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதாவது ஸ்க்ரீன் பிளேலாம் அவ்வளோ சூப்பராக காட்டியிருந்தாங்க. அதாவது ஒரிஜினலாகவே நிலாவுக்கு போகிற மாரி காட்டியிருந்தாங்க. இந்த படம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. மறக்காமல் பார்த்துருங்க. கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த மாதிரி படம் எடுத்துகிட்டு வந்துட்டுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கைஸ், பாய் பாய், சேஃபாக இருங்க.